ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, ஏன் தொலைவில் நிற்கின்றீர்? தொல்லை மிகு நேரங்களில் ஏன் மறைந்து கொள்கின்றீர்? பொல்லார்த்தம் இருமாப்பினால் எளியோரை கொடுமைப்படுத்துகின்றனர். அவர்கள் வகுத்த சதி திட்டங்களில் அவர்களே அகப்பட்டு கொள்வார்களாக. பொல்லார் தம் தீய நாட்டங்களில் தற்பெருமை கொள்கின்றனர். பேராசையுடையோர் ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கின்றனர். ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். பொல்லார் செருக்கு உள்ளவராதலால் அவரை தேடார். அவர்கள் எண்ணமெல்லாம் கடவுள் இல்லை. அவர்களது வாய் சாபமும் கபடும் கொடுமையும் நிறைந்தது. அவர்களது நாவினடியில் கேடும் தீங்கும் இருக்கின்றன. ஊர்களில் அவர்கள் ஒளிந்து காத்திருக்கின்றனர். சூதறியாதவர்களை மறைவான இடங்களில் கொலை செய்கின்றனர்.
திக்கற்றவர்களை பிடிப்பதிலேயே அவர்கள் கண்ணாயிருக்கின்றனர். ஆனால் உண்மையில் நீர் கவனிக்கின்றீர். கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கின்றீர். திக்கற்றவர் தம்மை உம்மிடம் ஒப்படைக்கின்றனர். அனாதைக்கு நீரே துணை, அனாதைக்கு நீரே துணை. ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும்.
அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாவது சனிக்கிழமையிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் பத்து. அன்பிற்குரியவர்களே, திருப்பாடல்களே பல வகைகள் உண்டு. மகிழ்ச்சியான திருப்பாடல்கள் உண்டு, நன்றி சொல்லுகின்ற திருப்பாடல்கள் உண்டு, நீதிக்காக மன்றாடுகின்ற திருப்பாடல்கள் உண்டு. இந்த வரிசையிலே புலம்பல் புலம்புகின்ற புலம்பலுக்குரிய வார்த்தைகளை கொண்ட திருப்பாடல்களும் உண்டு. ஏறக்குறைய திருப்பாடல்கள் நூற்றி ஐம்பதில் மூன்றில் ஒரு சதவீதம் புலம்பல் சொற்களை கொண்ட திருப்பாடல்கள் உள்ளது என்று சொன்னால், இந்த புலம்பல்கள் எதை குறிக்கின்றது? இந்த புலம்பல் சொற்கள் ஒரு மனிதனுடைய எண்ணத்தையா அல்லது மனதையா, அவன் எதை ஏங்குகின்றானோ அல்லது எதை எதிர்பார்க்கின்றானோ அந்த வார்த்தைகள் அதை வெளிப்படுத்துகின்றனவா என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது இன்று நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடலும் இந்த வகையை சார்ந்துதான். ஆனால் முழுவதும் இது ஒரு புலம்புகின்ற ஒரு திருப்பாடலாக பார்க்க முடியாது. காரணம், இதை சொல்லுகின்றவர் அரசனான தாவீது. நம் அனைவருக்குமே தெரியும், தாவீது கடவுள் மீது மிக மிக பற்று கொண்ட ஒரு மனிதராக, அரசனாக வாழ்ந்தவர். தன்னை போல தன்னை வாழ்ந்து தன்னை பின்னால் இருக்கின்ற குடிமக்களுக்கும் அந்த நம்பிக்கையை கொடுத்தவர் தாவீது. ஆனால் இன்று அவர் சொல்கின்றார், ஆண்டவரே ஏன் தொலையில் நிற்கின்றீர், தொல்லை மிகு நேரங்களில் ஏன் மறைந்து கொள்கின்றீர்? இது ஒரு நீதிக்கான ஒரு திருப்பாடல். பொல்லார் தம் இருமாப்பினால் எளியோரை கொடுமைப்படுத்துகின்றனர், அவர்கள் வகுத்த சதி திட்டங்களில் அவர்களை அகப்பட்டுக் கொள்வார்களாக.
எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு சமுதாய கட்டமைப்பிலும் நிச்சயமாக ஒடுக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். நிராகரிக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள் எப்பொழுதும் எல்லா சமுதாய கட்டமைப்பிலும் இருப்பார்கள். பொதுவாகவே மனிதர்கள் எது வலிமையாக இருக்கின்றதோ, யார் வலிமையாக இருக்கிறார்களோ அங்கே சேர்ந்து கொள்வார்கள். அது பள்ளிக்கூடங்களில் படிக்கின்ற சிறுவர்களாக இருந்தாலும், கல்லூரியிலே படிக்கின்ற இளைஞர்களாக இருந்தாலும், ஒரு கால்பந்து போட்டி நடக்கிறது என்று சொன்னால் இரண்டு அணிகளில் எந்த அணி வலிமையாக இருக்கின்றதோ அந்த அணிக்கு தங்களுடைய ஆதரவை தருவார்கள். சிறுவர்களும் அப்படித்தான். தங்களுக்குள் யார் வலிமையானவர்களோ அந்த வலிமையானவர்கள் தங்களுக்கு கீழே இருக்கின்ற சிறுவர்களை கட்டுப்படுத்துவார்கள். சிறுவர்களும் வலிமையான அந்த ஒரு மனிதனிடம் தங்களை இணைத்து கொள்வார்கள். அந்த வலிமையான மனிதனுடைய ஆதரவில் தங்களுக்கு தங்களுடைய பாதுகாப்பை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இது மனிதனுடைய இயல்பு. மனிதர்கள் எவ்வளவு வயதானாலும் சரி, இதே இயல்பை பின்பற்றி கொண்டே இருப்பார்கள். சில சமயம் இதுவே அவர்கள் ஒரு யுக்தியாக கூட பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த யுக்தியை பயன்படுத்தாமல் உண்மையாகவே, நேர்மையாகவே, நன்மைக்காகவே, நல்லவர்களுக்காகவே எதிர்த்து நிற்கின்ற குரல்கள் தான் நீதிக்காக மன்றாடுகின்றது. அப்படிப்பட்ட சொற்கள் தான் இன்று தாவீது வெளிப்படுத்துகின்றார். அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்று ஒரு சமுதாய போராளியாக இருந்தாலும் சரி, சமுதாயத்திற்காக ஒரு செயல்பாடுகளை செய்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பங்கு தளங்களிலும் அல்லது உங்களுடைய பணி செய்கின்ற தளங்களிலும் வேலை செய்து கொண்டிருக்கின்ற மனிதர்களாக இருந்தாலும் சரி, சந்திக்கக்கூடிய சவால்கள் ஏராளம், எதிர்த்து பேசக்கூடிய இடங்கள் ஏராளம். நம்மை எதிர்த்து வலிமையாக இருக்கின்றவர்கள் நம்மை இன்னும் நலிவடைய வைத்துக் கொண்டே இருக்க முயற்சி செய்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் இன்று தாவீது சொல்கின்றார், உண்மையில் நீர் கவனிக்கின்றீர், கேட்டையும் துயரத்தையும் பார்த்து உதவி செய்ய காத்திருக்கின்றீர். திக்கற்றவர் தம்மை உம்மிடம் ஒப்படைக்கின்றனர். அனாதைக்கு நீரே துணை. நல்லவர்களுக்கு நல்லாயன் இயேசுவே துணை. நல்லவர்களுக்கும் நன்மை செய்பவர்களுக்கும் கடவுளே துணை. இன்று நன்மை செய்பவர்களுக்கும் நன்மையை செய்ய நினைப்பவர்களுக்கும் கூட ஒரு வகையான அச்சம் நிச்சயமாக இருக்கும். நீதிக்காக எப்படி போராடுவது, நீதிக்காக எப்படி நிற்பது, யார் நமக்கு துணையாக இருக்கின்றார்கள் என்ற பல கேள்விகள் உண்டு. ஆனால் அத்தனை கேள்விகளுக்கும் அதை செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் இன்று கடவுள் துணையாக இருக்கின்றார். அவர் நிச்சயமாக நம்மோடு பயணித்து நாம் செய்யக்கூடிய செயல்களோடு நமக்கு இணைந்து நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். காம் எடுத்திருக்கின்ற பணி அல்லது ஒரு வழி, அது நீதியின் வழியாக இருக்கலாம், நேர்மையின் வழியாக இருக்கலாம், அது கடவுளின் வழி.
நீதியின் வழியையும் நேர்மையின் வழியையும் நன்மைகளின் வழியும் தேர்ந்தெடுப்பவர்கள் உண்மையாகவே கடவுள் வழியவே தேர்ந்தெடுத்தவர்கள் தான். இதுவும் இதுவும் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டும் ஒரே பாதைதான், ஒரே கடவுளை சேர்ந்து அணைப்பது தான். நாம் செய்யக்கூடிய இந்த நீதி செயல்கள் நிச்சயமாக கடவுள் இருப்பார். ஒருவேளை நன்மை செய்கின்ற பொழுது செய்த போது அதனுடைய விளைவுகளை எதிர்மறையான எண்ணங்களையோ செயல்களையோ நாம் பெற்றிருக்கலாம். இருந்தாலும் கூட பரவாயில்லை, கடவுளைப் போல நாமும் கடவுளுக்காக கடவுளுடைய இடத்திலிருந்து நாம் நல்லதை செய்கின்றோம். இதுதான் புரிதல். இதுதான் நம்முடைய கிறிஸ்துவ ஆன்மீகத்தில் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடம். ஆகையால் இந்த திருப்பாடலை படிக்கின்ற பொழுது நாம் எந்த அளவிற்கு நீதியுடனும் நன்மையுடனும் நல்லவர்களுக்காகவும் நன்மைகளுக்காகவும் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும் என சிந்தித்து பார்ப்போம். தொடர்ந்து போராடுவோம். அந்த போராட்டத்தில் கடவுள் இருப்பார். எவருடைய துணை இல்லை என்று என்றாலும், அனாதையாக இருந்தாலும் அனாதைக்கும் நீரே துணை என இந்த திருப்பாடல் சொல்வதைப் போல அமையும். ஆகையால் கண்களை மூடுவோம், ஜெபித்துக் கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் அனைவருமே நல்லவர்களாக வாழவே முயற்சி செய்கின்றோம், நன்மைகளை செய்யவே விரும்புகின்றோம். ஆனால் நல்லவர்களாக இருக்கும் பொழுதும் நன்மைகளை செய்ய துணிகின்ற பொழுதும் சில சமயங்களில் எங்களை எதிர்த்து சவால்கள், கேள்விகள், விமர்சனங்கள் எழுகின்றது. அதையும் தாண்டி உமக்காக நன்மைகளை செய்யக்கூடிய மனிதர்களாக இந்த பூமியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்திலே நாங்கள் வாழ வேண்டும். இந்த சமுதாயத்தை வசந்த காலமாக மாற்றி ஒரு வசந்தமுள்ள ஒரு பூங்காவாக உருவாக்கி உமக்கே தந்தருளும். இதற்கான வரத்தை எங்களுக்கு தந்து எங்களை பராமரித்து வழிநடத்தியருளும். ஆமேன்.